ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் பொரியல் தான் வந்து செய்ய போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், அப்புறம் சாம்பார் சாதம், சாம்பார் கூட இது மாதிரி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் இந்த பொரியல். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து கோவக்காயை வந்து நல்லா கழுவிக்கலாம். ஏன்னா அதில் இலையெல்லாம் இருக்கும், அந்த அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும். அதெல்லாம் நல்லா கழுவி எடுத்துட்டு அது வந்து நான் ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இந்த கோவக்காய் பொரியல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயை வச்சு சூடு பண்ணி எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கொஞ்சமாக உளுந்து மட்டும் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். இந்த பொரியல் வந்து ரொம்ப சிம்பிளான பொரியல் தான். அழகாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சிடலாம். ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன், பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுவையும் வெங்காயம் நல்லா வதங்கி கருவேப்பிலாம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி கால் கிலோ கோவக்காய்க்கு போதும். தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இது கூட வந்து கோவக்காயை சேர்த்து நம்ம இது கூட வதக்க போகிறோம். சும்மா ரெண்டு வதக்கு மட்டும் வதக்குவோம். இந்த கோவக்காயை கொஞ்சம் வதக்கிட்டு இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோம். அப்புறம் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். இதில் எந்த மசாலாவும் எந்த இதுவும் கிடையாது. இந்த ரெண்டு பொருள் மட்டும்தான் நம்ம வந்து இதில் சேர்க்க போகிறோம். லாஸ்ட்டாக வந்து தேங்காய் வந்து மிக்சியில் அரைச்சி நம்ம இதில் கூட சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதில் எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு நான் வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இந்த காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு சேர்த்து கலரி விட்டுட்டு நம்ம இப்போ வந்து இதை மூடி போட்டு வச்சிடலாம். இது வந்து வேகட்டும்.
கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறமா காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து மிக்சியில் அரைச்ச தேங்காயை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்க போகிறோம். தேங்காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இது போல் செஞ்சால் சூப்பராக இருக்கும். சிம்பிளாக டக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப வேலைலாம் கிடையாது, ஈஸியாக பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். காயெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம்னா டக்குன்னு செஞ்சுட்டு வந்துடலாம். இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக கோவக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான கோவக்காய் பொரியல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் செஞ்சு பார்த்துட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.